தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு திண்டுக்கல் நகரிலுள்ள அம்மன் ஆலயங்களில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. திண்டுக்கல் நகர் ஆரம் காலனி மத்தியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவிலாகும். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று ஆலயத்துள்ள விநாயகர், நாகம்மாள் போன்ற தெய்வங்களுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தன. வெக்காளி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் காட்சியளித்தார். வெக்காளி அம்மனுக்கு பொதுமக்கள் சீர்கொண்டு வருவது போலவும் அந்த பொங்கல் சீரினை வராகி அம்மனுக்கு வெக்காளி அம்மன் பொங்கல் சீரை வழங்குவது போன்று அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் இந்த காட்சியினை கண்டு அம்மனை தரிசனம் செய்து சென்றனர். இன்று பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஆலயத்திற்கு ஏராளமான பொதுமக்கள் காலையிலேயே தங்கள் இல்லங்களில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து பின்னர் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தனர். இந்த திண்டுக்கல் வெக்காளியம்மன் திருக்கோவிலில் அமையப்பெற்ற இந்த அருங்காட்சியை காண ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்மனை தரிசனம் செய்து சென்றனர்.
அப்படியே இந்த விநாயகரை கவர் பண்ணிருந்தோம்ல, விநாயகரை நாகம்மாவையும். சரி சரி.